ஹாய்மா, வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பேசிக் கிளாஸ்ல ஆறாவது நாள், ஓகேங்களா? ஆறாவது நாள் கிளாஸ்ல போன தடவை பார்த்தீங்கன்னா நம்ம போன கிளாஸ்ல கர்ச்சிப் மாதிரி உங்களுக்கு ரெட்ரூல் தையல் எப்படி அடிக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பேன். அது நிச்சயமா நீங்க எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க, பிகினர்ஸ், ஓகேங்களா? அதே சமயத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உங்களுக்காக நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசிக்லேருந்து, அதாவது அடிப்படையாக படிக்கிறதுலேருந்து நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன். நீங்கள் வந்து இதுக்கு ஆதரவு ரொம்ப கம்மியாக தான் கொடுக்குறீங்க, பரவாயில்ல. ஆனால் என்னோட விடாமுயற்சி வந்து எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு சில பெண்களுக்காவது இது உபயோகமாக இருக்குங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூஸாக உங்களுக்காகவே, உங்க பார்க்குற ஒரு சிலருக்காகவாவது நான் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூஸாக கொடுக்க போகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு வீடியோ வந்து சாதாரணமாக வெளியில் வந்துடாது. இதில் நாங்கள் நிறைய எஃபெக்ட் போடணும், நிறைய கஷ்டங்கள் படணும். நான் பாதி கஷ்டப்பட்டோம்னா எங்கள் பொண்ணு பாதி கஷ்டம். எடிட்டிங் பண்ணி அப்லோட் பண்ணி தம்ப்லைன் வச்சு யூடியூபுக்கு போயிட்டு வந்து நிறைய ப்ரொசீஜர் இருக்குதுமா. சும்மாலாம் யூடியூப்ல டக்குன்னு எடுத்து வீடியோவை நம்ம அப்லோட் பண்ணி ஸ்டேட்டஸ் மாதிரி கிடையாது இது வீடியோ, ஓகேங்களா? அது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நாங்கள் போட்டிருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா உங்கள் ஆதரவு எனக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. நம்ம வந்து சப்ஸ்கிரைபர் வந்து 45,000 சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. அப்போ 45,000 பேர் பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. எல்லாத்துக்கும் ஒவ்வொரு வேலை இருக்கும், ஓகேங்களா? அதில் ஒரு 10,000 பேர் பார்த்தாலும் கூட நம்மளுக்கு கொஞ்சம் சந்தோஷமா ஒரு பூஸ்டாக இருக்கும். அதே சமயத்தில் இப்போ கொஞ்சம் ஒரு சிலர் தான் பார்க்குறீங்க, ஒரு 1000க்குள்ளே தான் பார்க்குறீங்க நம்ம வீடியோ. அது இந்த வீடியோ முதல் வீடியோல நல்லா போயிருக்குது. இந்த வீடியோ ஏதாவது பேசிக் ஆரம்பிச்சிருந்து ரொம்ப பார்க்குற அளவுக்கு ரொம்ப கம்மியாயிடுச்சு. அது கொஞ்சம் மன ஃபீலிங்காக தான் இருக்குது. இப்போ நம்ம வீட்லேயே ஒரு சமையல் செய்யறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த சமையல் ஒரு 10 பேர் இருக்கிறோம், ஒரு கூட்டு ஃபேமிலியாக இருக்குதுன்னா ஒரு பொண்ணு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சமைச்சு கொடுக்குற போது ஏதோ ஒரே ஒரு கிரெடிட், ஒரு குழந்தையோ ஒரு வயசானவங்களோ இன்னைக்கு நல்லா சமைச்சிருக்கிறோமா அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை சொல்றாங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ மனவேதனையா இருக்கும். ஏன்னா 10 பேர் சாப்பிட்டுட்டு ஒரு ஆள் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்ற போது அந்த ஃபீலிங் வந்து ரொம்ப வருத்தமா இருக்கு. என்னடா இத்தனை பேர் நல்லா சாப்பிட்றாங்க, ஊடு கட்டி சாப்பிட்றாங்க, சாப்பிட்டு போட்டு நல்லா இருக்குது ஒரே ஒரு கிரெடிட் வருதேங்கிற மன வருத்தம் நம்ம வீட்டில் இருக்கிற முக்கியம் வரும், ஓகேங்க? அப்போ அப்படி இருக்கிற போது நாம ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு 20 நிமிஷம் 18 நிமிஷம் 15 நிமிஷம் நின்றுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போடுற போது நீங்க பார்க்குற 1Kவாவது ஒரு நல்ல ஒரு ஆதரவு, ஒரு கமெண்ட் கொடுக்கலாம், ஒரு லைக் கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுத்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். நீங்களுமே பார்த்துட்டு அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்துட்டு அந்த வீடியோவில் நீங்க அனுபவிக்கிறீங்களா இல்லை பயனடைகிறீங்களான்னு எனக்கு தெரியாது. அப்போ பயனடைஞ்சாலும் ஏதோ ஒரு லைக் போடலாம், ஒரு சப்ஸ்கிரைபர் பண்றீங்க ஓகே, ஆனால் ஒரு கமெண்ட் கொடுக்கலாம், ஒரு குட் கமெண்ட் கொடுக்கலாம், ஏதோ ஒன்று கொடுக்கலாம். கொடுத்துருந்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் வேதனை இல்லாமல் இருந்திருக்கும். சரிம்மா பரவாயில்ல, நீங்கள் எப்படி இருந்தாலும் சரி நான் வந்து உங்களுக்கு வீடியோ போட்டுட்டே இருக்கிறேன், நீங்கள் பாருங்க, உபயோகப்படுத்திக்கங்க, சரிங்களா? என்னோட மனக்குமுறால சொல்லிட்டேன். ஏன்னு கேட்டேன்னா எல்லாமே வெளிப்படையாக பேசுகிற கேரக்டர்ன்றது அதாவது அதான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, எனக்கு வேணும்னு நினச்சா நிச்சயமாக உங்ககிட்ட நான் வெளிப்படையாக கேட்டுருவேன், நீங்கள் செஞ்சது தப்பு அப்படின்னு கேட்டுருவேன். ஏன்னா அதுக்கு அடுத்தது நான் அவங்க கூட பழகணுங்கிறதுக்காக. நான் நிறைய உறவுகளை கட் பண்ணியிருக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க நம்ம என்ன பண்ணாலும் இது இருக்காது, பிரயோஜனம் கிடையாது உறவுகள் மத்தியில். பிரயோஜனம் இல்லைங்கிற போது அவங்ககிட்ட ஆர்கியூ பண்ணுறக்கோ அவங்ககிட்ட தப்பு நீங்கள் செஞ்சதுன்னு சொல்ல மாட்டேன் நான். என்கிட்ட தேவையில்லை, விட்டுட்டேன். ஆனால் நீங்கள் அப்படி கிடையாது, உங்களோட ஆதரவும் எனக்கு தேவை, நீங்கள்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப தேவைன்னு கேட்டு உங்ககிட்ட மனக்குமரெல்லாம் குமுறிட்டேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நம்ம வீடியோக்கு போயிடலாம். ஓகேங்களா? இப்போ இது நெக்ஸ்ட் லெவல்ல எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ரெட்ரோ டைல நீங்கள் அழகாக ஃபினிஷிங் பண்ணி போட்டு பழகிருப்பீங்க. ஓகேங்களா? இப்போ அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா பில்லோ கவர் வந்து நம்ம ஒரு பெட்ஷீட் பெட் கவர் வாங்கினோம்னா அந்த பெட் கவர்ல 2 பில்லோ கொடுப்பாங்க. பாம்பே டைப் பில்லோ கவர் தான் கொடுக்குறாங்க. பாம்பே டைப்னா என்னன்னு கேட்டிங்கன்னா இப்படி உள்ள இப்படி போட்டு இப்படி க்ளோஸ் பண்ற மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா பில்லோ உள்ள இருக்கிறதே தெரியாது உங்களுக்கு. ஓகேங்களா? இந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அப்போ ரெண்டே ரெண்டு பில்லோ தான் கொடுத்துருக்கோம். நம்ம வீட்டில் இப்போ எல்லாருமே நம்மளோட குழந்தைங்க நாம எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆள் ஒன்றுக்கு ரெண்டு ரெண்டு தலகாணி வச்சிருப்போம். இப்போ எங்கள் ஃபேமிலியில் 3 தலகாணி வச்சுக்கிறோம் நாங்கெல்லாம். இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, தலைக்கு ஒன்று எல்லாம் வச்சுக்குவோம். வச்சுக்கிறோம் அந்த தலகாணி உரையெல்லாம் கொஞ்சம் நீட்டாக இருக்கணும் இல்லம்மா. இப்போ நான் பார்த்தீங்கன்னா என் பெட்டுக்கும் சரி என்னோட தலகாணிகளுக்கும் சரி இந்த மாதிரி மெட்டீரியல், பிளைன் மெட்டீரியல், ஒரு சைனிங்கான மெட்டீரியல். ஓகேங்களா? இந்த மெட்டீரியல் பேர் தெரியலம்மா, சாரி, எனக்கு இந்த மெட்டீரியல் இப்போதான் வந்திருக்குது. ஓகேங்களா? ஸ்க்ரீன் துணியெல்லாம் போட்டிருக்கோம், அந்த மாதிரி மெட்டீரியல், எனக்கு பேர் தெரியல, சாரி. ஓகேங்களா? இந்த மாதிரி மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா துவைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. அழுக்கு எவ்வளோ ஆயில் ஆனாலும் கூட, தலையில் வைக்கிற ஆயில் ஆனாலும் கூட தண்ணியில் போட்டு துவைச்சோன்னா அப்படியே பளிச்சுன்னு அப்படியே சூப்பராகிடுது. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி துணி பார்த்தீங்கன்னா 1 மீட்டர் வந்து 110 ரூபா. ஓகேங்களா? 110 ரூபா. நான் என் ஸ்டூடெண்ட்டுக்கெல்லாம் இது வாங்க சொல்கிற போது அவங்க 80 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. இங்கே சூலூரில் 80 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. ஓகேங்களா? அப்போது இதை வந்து நான் பெட்டு உரைக்கி தைச்சு போட்டு உரையாவே தைச்சு போட்டுருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா பில்லோவுக்கும் இது ஒரே மாதிரி, அது போக ஸ்க்ரீன் துணி ஒரே மாதிரி பார்த்தா ஒரு ஹாஸ்பிட்டல் அப்படியே யூனிஃபார்ம் மாதிரி இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி எனக்கு எல்லாம் ஒரே மாதிரி இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஓகேங்களா? அப்போது நான் வந்து இந்த மாதிரி தலகாணி உரை தான் இப்போ உங்களுக்கு தைச்சு காட்ட போகிறேன். நீங்களும் இந்த மாதிரி தலகாணி உரையெல்லாம் நீங்களும் உங்கள் வீட்டில் மேட்சுக்கு மேட்சாக தைச்சு போடுங்க. ஓகேங்களா? இப்போ இதுக்கு இந்த மாதிரி துணி என்கிட்ட இப்போ இல்லை. ஓகேங்களா? அதனால இப்போ என்கிட்ட இருக்கிற ஒரு பேண்ட் கிளாத். ஓகேங்களா? இந்த பேண்ட் கிளாத்ல வந்து பாம்பே டைப் தலகாணி உரை எப்படி தைக்கிறது அப்படின்னு சொல்லி காட்டுறேன். இப்போ ஒரு நீளமான பேண்ட் கிளாத் எடுத்துக்கணும். ஓகேங்களா? எடுத்துட்டு உங்களோட பில்லோ கவரோட அளவை பார்த்துக்கங்க. உங்களுக்கு ஏற்கனவே அளவுகளெல்லாம் சொல்லி கொடுத்துட்டேன், எப்படி அளவு எடுக்கணும் எப்படி போடணுங்கிறதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டேன். இப்போ இந்த பாம்பே டைப் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட துணி எவ்வளவு இருக்குது, அந்த துணிக்கு எந்த அளவுக்கு தலகாணி உரை இதுதான் அளவுன்னு வச்சுக்கோங்களேன். துணி எந்த அளவு இருக்குதோ அதை பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா சிங்கிளாக தான் போட்டு முதல்ல கட் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ நான் 2 பில்லோ கவர் தைக்க போறேன்னு கட்டி இதை நான் என்ன பண்ணுறேன், டபுளாக போடுறேன். ஓகேங்களா? இது டபுளாக போடுறேன். இது 2 பில்லோ கவருக்கான தலகாணி உரை. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இது 2 பில்லோக்கான தலகாணி உரைக்கு ரெட்டையாக போட்டுட்டேன். ஓகேங்களா? ரெண்டாக போட்டுக்கிறேன். மடிச்சுட்டு இப்போ போட்டதுக்கு பில்லோவோட அளவை எடுத்து இப்படி போடுறீங்க. கரெக்டாக இப்படி போடுற போது பார்த்துக்கிறீங்க. இப்போ இந்த பக்கம் கொஞ்சம் பிசுறாக இருக்கிறங்காட்டி கொஞ்சம் நான் நேராக கட் பண்ணி அந்த பிசுறுகளில் வெட்டி எடுத்துக்கிறேன். நான் மீண்டும் சொல்கிறேம்மா, இது ரெண்டு பில்லோவுக்கான தலகாணி வர, ரெண்டு தலகாணி வர தைக்க போகிறங்காட்டி டபுளாக போட்டிருக்கிறேன். இது ஒன்று தைக்கிறதுனா நீங்கள் சிங்கிளாக போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாம் வந்து இப்போ இந்த பில்லோவில் பார்த்தீங்கன்னா இந்த தலகாணி விட்டு எக்ஸ்ட்ராவாக இங்கே ஒரு அரை இன்ச் இருக்கு பாருங்க. இந்த அரை இன்ச் இருக்கும் இங்கே. இந்த அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக அந்த தலகாணி உரக்கு மேலே கொஞ்சம் டிசைன் மாதிரி தெரியும். அதை மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு ஒரு இன்ச்சுக்கு, அதாவது இந்த பக்கம் நீங்கள் இங்கே ஒரு இன்ச்சு, இங்கே ஒரு ஒரு இன்ச்சு, அங்கே ஒரு ஒரு இன்ச்சு, ஓகேங்களா? சுற்றி வர ஒரு ஒரு இன்ச்சு இருக்கிற மாதிரி விட்டுறீங்க. இப்போ இங்கே ஒரு ஒரு இன்ச்சு இருக்கிற மாதிரி நான் விட்டுட்டு நீளமாக கட் பண்ணுறேன். ஓகேங்களா? இது ரொம்ப ரொம்ப ஈஸிமா, ரொம்ப ரொம்ப ஈஸியாக தைக்கக்கூடியது இந்த பில்லோ கவர். இதை விட சாதாரண பில்லோவும் இருக்குது. தலகாணி வந்து மேல் பக்கமாக போடுறது, அது வந்து இப்போ யாரும் யூஸ் பண்ணுறது இல்லை. இப்போ முதல்ல இந்த சந்தையில் கடைகள் எல்லாம் அது விற்றுட்டு இருப்பாங்க, சைக்கிளையும் கூட விற்றுட்டு வருவாங்க. அதுக்கு வந்து காதெல்லாம் வச்சுருப்பாங்க, நாடா மாதிரி வச்சுருப்பாங்க. அது வந்து அது ஒரு சாதாரண பில்லோ. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பில்லோவோட அளவை போட்டுட்டோம். அந்த அளவில் இந்த பக்கம் ஒரு இன்ச்சு, அந்த பக்கம் ஒரு இன்ச்சு, இன்னும் 4 பக்கம் ஒரு ஒரு இன்ச்சு கொடுத்துட்டோம். ஓகேங்களா? கொடுத்ததுக்கப்புறம் இதுலேருந்து ஒரு பில்லோ ஒரு கவர் மட்டும் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதிலிருந்து நம்ம இதை வச்சு தான் கட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணலாம், இப்போ நீளமாக போட்டுட்டோம் துணியை. துணி நீளமாக போட்டுட்டு இப்போ நம்ம கட் பண்ண துணி இதில் வச்சு பார்க்கலாம், கரெக்டாக இருக்குதான்னு பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஒரு பில்லோவுக்கு துணி கரெக்டாக இருக்குது. இந்த எக்ஸ்ட்ராவாக இந்த சைடில் இருக்குதுமா, இந்த எக்ஸ்ட்ராவாக இருக்கிறத நேராக கட் பண்ணி எடுத்துடுறேன். ஏன்னா இந்த எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடாது, சமமாக தான் இருக்கணும். கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கவர் ஒரு ஒரு பக்கம் மட்டும் நம்ம வெட்டி எடுத்துருக்குறோம். அதாவது ஒரு பக்கத்துக்கு மட்டும் 4 பக்கம் ஒரு ஒரு இன்ச்சு விட்டு ஒரு பக்கத்தை மட்டும் எடுத்துட்டோம். இன்னொரு பக்கத்துக்கு துணி வச்சு மேலே இதுல இருந்து இந்த முதல்ல வெட்டின தெரியுங்களா, அந்த துணியிலிருந்து ஒரு 6 இன்ச்சுக்கு, ஓகேங்களா, ஒரு 6 இன்ச்சுக்கு நம்ம வந்து ஒரு மார்க் பண்ணிட்டு 6 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிட்டு இந்த 6 இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ராவாக கட் பண்ணணும். ஓகேங்களா? இது எக்ஸ்ட்ராவாக கட் பண்ணிட்டோம். இதுதான் பில்லோவோட கவரோட கட்டிங் முறை. ஓகேங்களா? ஒன்று நார்மலாக எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு இன்ச்சு கட் பண்ணுறீங்க. ரெண்டாவது அந்த துணியே வச்சு அந்த துணியை விட ஒரு 6 இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ராவாக விட்டு கட் பண்ணணும். கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா இந்த பீஸை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சென்டராக வெட்டுறதை விட நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மேலிருந்து, ஓகேங்களா, மேலிருந்து ஒரு 13 இன்ச்சுக்கு, 13 இன்ச்சுக்கு 13 இன்ச்சுக்கு சும்மா நான் கெஸ்ஸில் சொல்கிறேன். நீங்கள் நினச்சா உங்கள் அளவு, நீங்கள் மேலே தலைவலியாக போடுறீங்களா நடுவுல இருந்து போடுறீங்களா அப்படின்னு உங்கள் இஷ்டம். நான் ஒரு 13 இன்ச்சுக்கு போட்டு இது ரெண்டாக கட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? இது ரெண்டாக கட் பண்ணி அந்த பெரிய பீஸை, அதாவது பெரிய பீஸை ரெண்டாக கட் பண்ணிட்டோம். அந்த பீஸ் கட் பண்ணோன்னே இங்கே ஒரு இன்ட்டு போட்டுக்கிறீங்க, இங்கே ஒரு இன்ட்டு போட்டுக்கிறீங்க. ஓகேவா? இந்த ரெண்டு இன்ட்டு என்ன பண்ணணும்னா ரெட்டுல் அடி இந்த ரெண்டு இன்ட்டுவை ஃபஸ்ட்டு அடிக்கணும். இதை அடிச்சுட்டு வரணும். இந்த பக்கம் ஒரு இன்ட்டு அடிக்கணும், இந்த பக்கம் ஒரு இன்ட்டு அடிக்கணும். அதாவது நீள வாக்கில் இருக்குது, அகல வாக்கில் கட் பண்ணணும். இங்கே ஒரு இன்ட்டு, இங்கே ஒரு இன்ட்டு மட்டும் கட் பண்ணியிருக்குது. ஓகேங்களா? இது நான் அடிக்க போகிறேன். ஓகேங்களா? ஒரு மீடியமாக கட் பண்ண தலகாணி உரையோட அளவு கட் பண்ணதை நம்ம எடுத்து வச்சுட்டோம். ஒரு ஃபஸ்ட்டு கட் பண்ணதை அதை விட பெருசாக ஒரு 6 இன்ச்சு கட் பண்ணதை ரெண்டாக கட் பண்ணி நான் இதுவே ரெட்ரூல் தையல் போட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 இன்ச்சு மடிச்சுக்கிறோம். ஓகேங்களா? ரெண்டாவது ஒரு 1/2 இன்ச் மடிக்கிறேன். அதை மடிச்சுட்டு பாருங்க எப்படி அடிக்கிறேனுங்க. இந்த பக்கம் அதாவது நம்ம ரெட்ரூல் தையல் தைச்சோம் பார்த்தீங்களா, அந்த மெத்தடை நம்ம இந்த இதில் தைக்கிறோம். இப்போது எட்ஜில் அடிக்கிறீங்க நீங்கள். ஓகேங்களா? நல்லா இது எட்ஜில் எப்படி நான் அடிச்சுட்டு இருக்கிறேன்னு பாருங்கள். ஃபினிஷிங் நீட்டாக வரும். இந்த மெத்தடில் தலகாணி வர தைச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நீட்டாக வரும். பாருங்கள் எப்படி வருதுன்னு. ஓகேங்களா? இப்போது நான் இந்த பக்கம் ஒரு அடி அடிக்கிறேன். இப்போது இது ஒரு பக்கம் தைச்சிட்டோம். ஓகேங்களா? இப்போ ரெட்ரோல் அடி தைச்சாச்சு. இங்கே வரும். இப்போ நான் ரெட்ரோல் அடி எப்படி தைச்சிருக்கிறேன் பாருங்கள். அடிச்சிட்டேன், இங்கே அடிச்சிருக்கிறேன் பாருங்கள். இதை எடுத்து வச்சுட்டோம். அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு இன்ட்டு, நம்ம ஏன் இன்ட்டு போட்டுக்கிறோன்னா நம்ம மாற்றிக்கின்னு தைச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு இன்ட்டு போட்டுக்க சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? ரெண்டையுமே இன்ட்டு போட்ட இடத்த ரெண்டையுமே ரெட்டு அடி தைச்சிட்டேன். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இந்த பெருசாக ஒன்று மீடியமாக கட் பண்ணி தெரியல, சுற்றி வர ஒரு ஒரு அரை அரை இன்ச்சு உப்பு கொடுத்து இப்போ இதை என்ன பண்ணிடுறீங்கன்னா நீங்கள் என்ன, அதாவது இது நல்ல பகுதி, இது ராங்கு. ஓகேங்களா? இந்த நல்ல பகுதியை உள்ள பக்கமாக வச்சுக்கோங்க. ஓகேங்களா? உள் பக்கமாக சமமாக வச்சுக்கோங்க. அதாவது இந்த துணி மேலே சமமாக வச்சுக்கோங்க. வச்சதுக்கு அப்புறமா இந்த பகுதியை மேல் பக்கமாக வச்சுக்கோங்க. மேல் பக்கமாக, அதாவது துணிக்கு மேலே துணி நான் எப்படி வச்சுருக்கிறேன்னு பாருங்க. இந்த துணிக்கு மேலே இந்த துணி எந்த அளவு வருதோ அந்த அளவு வச்சிடணும். வச்சதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா குண்டூசி குத்திக்கிங்க.
குண்டூசி எங்கே குத்துறீங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல ஒரு குண்டூசி குத்திக்கிங்க, நகராமல் இருக்கிறதுக்காக. இங்கே ஒரு குண்டூசி குத்திக்கிங்க, ரெண்டே ரெண்டு குண்டூசி குத்திக்கிங்க. மற்ற இடங்கள்ல நீங்கள் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். பிகினர்ஸாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எல்லா பக்கமே குண்டூசி குத்திக்கலாம், 4 கார்னரையும் குத்தலாம், இங்கேயும் குத்திக்கலாம். ஓகேங்களா? நான் கரெக்டாக வச்சு வச்சு பார்த்துக்கணுங்காட்டி எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இப்போ பார்த்தீங்கன்னா அரை அரை இன்ச்சு விட்டுருக்குறேன். நான் என்ன பண்ணுறேங்கன்னா ஒரு சிங்கிள் கைடு அளவு மட்டும் தைக்கிறேன். ஏன்னா அந்த பின்னாடி ஃபினிஷிங் கொடுக்குறதுக்காக நீங்கள் சிங்கிள் கைடு அளவு மட்டும் நீங்கள் எடுக்கிறீங்க. எடுத்துட்டு மேலேருந்து எடுக்கிறீங்க. அப்படியே கொஞ்சம் தையலும் கூட நீங்கள் பெருசாக வச்சுக்கலாம், தப்பு இல்லை. ஓகேங்களா? கீழ் துணி தைக்கிறீங்களான்னு அப்பப்போ தூக்கி தூக்கி பார்த்துக்குங்க. சரிங்களா? இப்போது இந்த இடத்துக்கு வரும்போது இங்கே அடியில் ஒரு துணி இருக்குது, இங்கே மேலே ஒரு துணி இருக்குது. அந்த இடத்துல கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே தைச்சுக்குங்க. ஏன்னா பில்லோ போடுற போது பிரியறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துலையும் கொண்டு வந்து இந்த கார்னர் கொண்டு வந்துட்டு ஸ்டார் மெத்தடில் தைத்தன்னு தெரியுங்களா? நம்ம ஸ்டார் மெத்தேடு. அப்போது லெக்கை தூக்கிக்கணும், லெக்கை ஊசி குத்தி வச்சுக்கணும். குத்திட்டு ஸ்டார் மெத்தடில் நம்ம தைச்சிட்டு வரணும். ஓகேங்களா? நம்ம பேசிக் சொல்லிக் கொடுக்குவோம், சொல்லி கொடுத்துருப்பேன் ஸ்டார் மெத்தடு. இப்போ கீழே துணி இல்லைன்னா ஜாக்கிரதையாக பார்த்துக்குங்க. சரிசமமாக இல்லைன்னா கரெக்டாக இங்கே வச்சுட்டு குத்தி வச்சுட்டு ஸ்டார் மெத்தடில் இது தைக்கணும். ஓகேங்களா? இதெல்லாம் எக்ஸ்ட்ரா விட்ட மாதிரி இருக்குது. இந்த இடத்துல பாருங்க, கொஞ்சம் துணி இல்லை, அதனால் எக்ஸ்ட்ரா விட்டுக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துருவேன். இப்போது நீட்டாக இந்த அடிப்பகுதியில் துணியெல்லாம் கரெக்டாக வச்சுட்டு அரை இன்ச்சு கேப்லேயே எல்லா பக்கம் அடிச்சிருக்கிறோம் பாருங்க. 4 பக்கம் அடிச்சு பாக்ஸ் லெவலில் அடிச்சிட்டோம். இப்போ நாம திருப்புற பகுதி திருப்புறோம். ஓகேங்களா? உள்ளே விட்டு திருப்புறோம். ரொம்ப ரொம்ப ஈஸி. ஈஸினா இந்த பில்லோ கவர் வந்து பாம்பே டைப் பார்க்கறதுக்கு என்ன மாதிரி தைச்சிருப்பாங்க இவங்க நீங்கள் நினச்சிருப்பீங்க. இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப ரொம்ப ஈஸி. ஓகேங்களா? இந்த மெத்தடில் நீங்கள் தைச்சு உங்கள் வீட்டில் இருக்கிற பில்லோவெல்லாம் அழகுபடுத்துங்க லேடிஸ். சரிங்களா? அழகுபடுத்தி உங்கள் குழந்தைகள் கட்டியெல்லாம் ரொம்ப அம்மா சூப்பர், அம்மா வந்து பில்லோ கவர்லாம் தைச்சு போடுறாங்க அம்மா அப்படின்ட்டு உங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி இந்த கார்னர் திருப்புறக்கு ஏதோ கெட்டி நீடில் மாதிரி இருந்தால் வச்சு பண்ணுங்கள். நீடில் கைவசம் இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய மிஷினில் இந்த மாதிரி ஒரு பகுதி இருக்கும். அந்த பகுதியில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இப்படி பிடிச்சி இப்படி அமுத்துனீங்கன்னா இந்த கார்னர் பகுதி நல்லா ஷார்ப்பாக வந்துடும். ஓகேங்களா? இல்லாத சூழ்நிலையில் இப்போ நீங்கள் ஃபுல்லாக தைச்சிட்றீங்க. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் பில்லோவை ஃபுல்லாக தைச்சிட்டீங்க. இப்போ நம்ம தலைகாணி உள்ளே போட்டுக்கலாம். சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், பர்ஸு மாதிரி இருக்குது இல்லைங்க. இப்போ இதையே எப்படி அழகுபடுத்தலாம் அப்படின்னா, இப்போ நீங்கள் இப்போ அடிச்சிட்டிங்களா, அடித்ததுக்கப்புறம் நம்ம அரைஞ்சு விட்டுருக்குறோம் தெரியுங்களா, சுற்றி வரோம். அப்போ என்ன பண்ணுறீங்க, இந்த எட்ஜு தையல் ஒன்று போடுறீங்க. இந்த எட்ஜு தையலை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த எட்ஜு தையல் சுற்றி வர எட்ஜிலேயே போடுறீங்க. அதாவது இது பேர் என்ன, மடக்கு தையல். ஓகேங்களா? நம்ம தையல் வகை சொல்லி கொடுத்துருப்போம்லங்க, அந்த மடக்கு தையலை நம்ம இங்கே போடுறோம். இந்த மடக்கு தையல் போட்டிங்கன்னா இந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நான் உங்களுக்கு எதுக்குன்னா இந்த கலர் போட்டிருக்கிறேன்னா, நான் மடக்கு தையல் எப்படி போடுறேன்னு காட்டுறதுக்காக தான் நான் உங்களுக்கு இந்த கலர் போட்டிருக்கிறேன். ஓகேங்களா? இந்த ஷார்ப்பாக கொண்டு வந்து எட்ஜில் எப்படி தைச்சிருக்கிறேன் பாருங்க, இந்த எட்ஜில் தைச்சிருக்கிறேன் பாருங்க. இது தைச்சதுக்கப்புறம் ரெண்டாவது ரெட்ரூல் தையல் போடணும். அந்த ரெட்ரூல் தையல் போடுற போது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். சரிங்களா? ஒரு ஸ்டிச்சிங் போட்டாச்சு. ரெண்டாவது ஸ்டிச்சிங் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு லெக்கோட இடையில ரெட்ரூல் தையல் நம்ம போடுறோம். அது நம்மளுக்கு நீட்டாக ஃபினிஷிங்காக எந்த மெத்தடில் வரணும் நம்ம ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பேன். பார்க்குற பார்வை எங்கே பார்க்கணும், எப்படி பார்த்தா நேராக அந்த ரெட்ரூல் தையல் பார்த்தீங்கன்னா நேர்கோட்டில் வர்ற மாதிரி வரணும். பின்னாடி துணி பிடிச்சி இழுத்துக்குங்க. இழுத்துட்டு இந்த கார்னர் வந்தோன்னா ஸ்டார் மெத்தேடு. ஓகேங்களா? குத்திக்குங்க, இப்படி தூக்கிக்குங்க, இப்படி இழுத்துக்குங்க. ஸ்டார் மெத்தேடில் வரணும். வந்து தலகாணிக்கு அடிப்பகுதி இந்த வழியாக தான் தலகாணி விட போகிறோம். இது பார்த்தீங்கன்னா மேல் பகுதி. இது பிளைன் துணி இருக்குது. இதுலேயே ஃப்ளவர் வந்த மாதிரி காட்டனு, டெரிகாட்டன் இந்த மாதிரி ஒரு நல்ல மெட்டீரியல் வாங்கி நீங்கள் பில்லோ தேய்ங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் எல்லாம் ஒரே மாதிரி தைச்சு போடுங்க, ஸ்க்ரீன் துணி எல்லாமே. ஓகேங்களா?